Coimbatore மண்டலம் சார்பில் நிறுவனர் மற்றும் தலைவர் டாக்டர் ஜான்சி லட்சுமிபாய் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இரத்த தான முகாம் நடைபெற்றது. உண்மையான மகிழ்ச்சி என்பது பிறருக்காக அளிப்பதிலும் சேவை செய்வதிலும் உள்ளது என்ற அவர்களின் உயர்ந்த வாழ்வியல் கொள்கையை முன்னிறுத்தும் வகையில் இம்முகாம் சமூக பணியின் சிறந்த உதாரணமாக அமைந்தது. இந்நிகழ்வை ஸ்ரீ சைதன்யா கல்வி நிறுவன மேலாண்மை குழு ஏற்பாடு செய்திருந்தது. இதில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட கொடையாளர்கள், ஏஜிஎம், ஆர்ஐ, டீன், தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், பணியாளர்கள் மற்றும் பெற்றோர்கள் உற்சாகமாக பங்கேற்று இரத்த தானம் செய்தனர். கோவை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இணைந்து நடத்திய இந்த இரத்த தான முகாம் மனிதாபிமானம் மற்றும் சமூக ஒற்றுமை பொங்கிய ஒரு சிறப்பான நிகழ்வாக அமைந்தது. நிறுவனத்தின் சார்பில் டாக்டர் ஜான்சி லட்சுமிபாய் அவர்களின் பிறந்த நாளை சமூக நலத்துடன் இணைத்து கொண்டாடியதற்காக பங்கேற்ற அனைவரும் பாராட்டப்பட்டனர்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் என் பேர் அனிதா, ஸ்ரீ சைத்தன்யா techno school Kalapatti branch principal. India's Asia's biggest educational organisation Sri Chaitanya Techno School, Sri Chaitanya Educational Trust. So அவங்களோட founder chairperson Missus Jhansi Lakshmi Bai ma'am, அவங்களோட பர்த்டே இன்னைக்கு. ஸோ மேமோட வேல்யூஸ், அவங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸ் இந்த சொசைட்டி is எண்ணி கண் எண்ண முடியாத அளவுக்கு அவங்க வந்து இந்த சொசைட்டிக்கு எவ்வளோ கான்ட்ரிபியூஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. பேசிக்கலி அவங்களும் ஒரு டாக்டர். அவங்களோட பர்த்டே அதுவுமா இன்னைக்கு இங்கே coimbatore zone Sri Chaitanya team members சார்பாக நாங்கள் எல்லாரும் இங்கே பிளட் டொனேஷன் கேம்ப் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். So more than hundred and fifty members வந்து இங்கே பிளட் டொனேட் பண்ணிட்டு இருக்காங்க இங்கே இன்னைக்கு. லைஃப்பில் பிக்கெஸ்ட் கிஃப்ட் வந்து இன்னொருத்தவங்களுக்கு லைஃப் கொடுக்கறது. ஸோ அவங்க எஜுகேஷன் ஃபீல்டுலேயும் சரி, அவங்களோட அவங்களோட கெரியர்லேயும் சரி, எந்த அளவுக்கு சொசைட்டிக்கு வந்து அவங்க அவங்களோட கான்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்காங்களோ அதில் ஒரு பாயிண்ட் ஒன் பர்சன்ட் எங்களால் பண்ண முடிஞ்சதுன்னு நினைக்கும் போது we are very happy to celebrate this day, her birthday. The entire Coimbatore zone staff members, the admin department, parents, all of us have participated இன்னைக்கு இங்கே. We are very happy to have this event, a successful event today. So more than hundred and fifty members இன்னைக்கு வந்து பிளட் டொனேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக ரொம்ப தேவையான டைமில் நிறைய பேரோட லைஃப் வந்து காப்பாற்றுன்றதை வந்து we are believing and we are very happy to contribute our blood contribution to the society. The Coimbatore Medical College has taken the initiative. இன்னைக்கு வந்து அவங்க வந்து இந்த டீம் சப்போர்ட்டோட நாங்கள் இந்த பிளட் டொனேஷன் கேம்ப் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். Happy birthday to our chairperson Missus Jhansi Lakshmi Bai ma'am.
Happy birthday madam.
Happy birthday.
Happy birthday.
Happy birthday ma'am.
Happy birthday.